வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல பாத்தீங்கன்னா முதல் ஆளா வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் விரட்டப்பட்டவர் தான் பாத்தீங்கன்னா Praveen Gandhi sir, director sir. அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு, பல இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு, அத்தனையும் பார்க்க முடியல. அதுல ஒன்னு ரெண்டு பார்த்தோம். அதுல அவர் ஆத்துனார்ல ஆத்து ஆத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்றாருங்க. இதுக்கு முன்னாடி எலிமினேட் ஆன எந்த கண்டஸ்டன்ட்டும் மோஸ்ட சில விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க, ஒரு மாதிரி வைப்பாங்க சாஃப்டா. ஆனா இவர் வந்து ஸ்ட்ரைட்டா சொல்றாரு. அவருக்கு டேக் ஆஃப் பண்ணவே தெரியாம தான். அதாவது இவரை கேக்குறாங்க, ஏங்க பார்வதியை போயிட்டு மாயா மாயான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, சீசன் செவன் ஏதாவது பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அது மாயா பாரு பாரு மாயா ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு டேக் ஆஃப் பண்ண தெரியல, ஷோவை எப்படி டேக் ஆஃப் பண்றதுன்னு தெரியலையா. அதனாலதான் வந்ததும் எல்லாருடைய பேரும் கேட்டாராம், பேரை மாத்தி சொல்றதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பேசினாராம். இங்க அவர் ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இவரை இங்க திவாகர் சொல்லிட்டு இருக்கிறார். அப்படி இந்த மாதிரி மாத்தி மாத்தி இப்ப வரையுமே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. வினோத்தை ப வினோத்தை தவிர மத்தவங்களை பார்த்து வினோத் வினோத்ன்றாரு. சோ அந்த பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருக்கு. இந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால, இல்ல வந்ததுனால அதை அட்ரஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா அவரு வந்து டேக் ஆஃப் பண்ண தெரியல. அப்புறம் வந்து நோஸ் கட் பண்றாரு, பேசவே விட மாட்டேங்கிறாரு, தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்லாம் சொல்லிருக்காரு. அப்படி என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாரு? இவர் பெண்களுக்காக வந்து சொற்பொழிவு ஆத்த வந்தேன் அப்படின்னாருல, என்ன சொற்பொழிவு ஆத்த வந்தீங்க நீங்க? வந்து சொல்றாரு, உங்க நீங்க ஒரு மகா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்புங்க அப்படிங்கிறாரு. நம்பிடுறாங்கன்னு வச்சுப்போமே இவர் ஒரு வாதத்துக்கு. அடுத்து என்ன சொல்லுவாரு? இவர் ஒரு சூப்பர் ஹீரோ நம்புங்க அப்படின்னுவாரு, அதையும் நம்பணும். அப்புறம் என்ன சொல்லுவாரு? அப்புறம் இவரு தான் கடவுள் நம்புங்க அப்படின்னுவாரு, அதையும் நம்பணுமா அவங்க? அவ்வளவு முட்டாளா அவங்க மக்கள்? பெண்கள் இதுல வந்து பெண்கள் பேராசை பிடித்தவர்கள், பெண்கள் பாத்தீங்கன்னா பொறாமை குணம் கொண்டவர்கள். சார் இது எல்லாருக்கும் தான் சார் இருக்கும், ஏன் சார் அவங்கள மட்டும் சொல்றீங்க, அப்படி பிராண்ட் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. சொல்லும் போது இல்ல இல்ல அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து அவங்க வந்து இயங்கும் இயக்கு சக்தி அவங்க தான். ஸ்பேஸ் வந்து சிவன், இங்க வந்து சக்தி தான் பாத்தீங்கன்னா இயக்குறது அப்படின்னு சொல்லிட்டா. இதுல இன்னொரு இடத்துல கமருதீன் கிட்ட சொல்றாரு, வைஃப் எல்லாம் வந்து சொத்தெல்லாம் எழுதி வைக்க கூடாது அப்படிங்கிறாரு. இந்த பொறாமை குணம் கொண்டது, பேராசை கொண்டது, சொத்து எழுதி வைக்க கூடாதுன்னு சொல்றது, இதெல்லாம் இண்டிவிஜுவலா மாறுபடும்ல. அப்படி இருக்கும்போது எப்படி பொதுப்படையா இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியும்? சொல்றது தப்பு இல்ல, அது பிற்போக்குத்தனம் இல்ல அது. அதான் சொல்லுவோம்ல, லெமுரியா கண்டத்தோட இந்த சிந்தனை எல்லாம் போயிருக்க வேண்டியது. அந்த சிந்தனையை எடுத்துட்டு வந்துட்டு புதுசா விதைக்க வந்திருக்கிறாரா. இதுல சொல்றாரு, ஸ்பேஸ் அப்படிங்கிற வார்த்தைய விஜய் சேதுபதி வாயில நுழைச்சிட்டேன் அப்படிங்கிறாரு, திணிச்சிட்டாராம்.
இப்ப திணிச்சதுனால அதுதான் இவர் வந்ததின் அர்த்தமா? இல்லைன்னா ஸ்பேஸ்ங்கிறது அவருக்கு தெரியாது பாருங்க. இதுல இந்த ஸ்பேஸ்ங்கிற உருட்டுக்கு உருட்டுறதுக்கு எலான் மஸ்க் வரையும் போயிட்டாரு. ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு ஏன் தெரியுமா வச்சிருக்கிறாரு? ஏன் வச்சிருக்கிறாரு? அங்கேயும் ஸ்பேஸ் இங்கேயும் ஸ்பேஸ், இவர் பேசுறது ஸ்பேஸ். அதனால எதுக்குங்க உள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஆஹ் அனுபவம் தேவை, அதனால வந்த, கொஞ்சம் பணமும் தேவை அப்படிங்கிறாரு. உம் அப்புறம் வெளியே வந்துட்டீங்களே சீக்கிரமா அப்படின்னா, நான் எங்க வெளியே வந்தேன், எல்லாம் ஒரே ஸ்பேஸ் தானே, நான் அங்கதானே இருக்கிறேன், என் சிந்தனை அங்கதானே இருக்கு, என் சிந்தனை அங்க இருந்தா நான் அங்கதானே இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அனுபவம் வேணும்னா நீங்க ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு அங்கிருந்தே உங்க சிந்தனையை மட்டும் அமைச்சிருக்கலாமே அனுபவத்துக்கு. பணம் வேணும்னா உங்க சிந்தனையை பேங்க்குக்கு அனுப்ப வேண்டியதானே, இல்ல அம்பானி இல்லைன்னா எலான் மஸ்க் அவர் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே, அப்படியே பணம் எல்லாம் உங்ககிட்ட வந்துடும்ல. இதுல உருட்டு வேற, அவ்வளவு கான்பிடண்டா வந்து உருட்டுறாரு. இன்னும் ஏமாறுறவன் யாருன்னா ஒரு பத்து பேர் சிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்ப ஆசை தான் அது. அவ்வளவு மக்கள் வந்து முட்டாள் அப்படின்னு நம்புறாரு. இருக்கிறாங்க சில பேர் ஏமாறுறதுக்குன்னு வச்சுங்களேன். இதுல தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாராம். என்ன பண்ணாரு அங்க வந்து இன்னொன்னு இவர் சொன்னது என்ன பெண்களை பத்தி, அது தண்ணி டேங்க் டாஸ்க்ல வந்து பெண்கள்லாம் வேணாம், இது வந்து சக்தி அதிகமா இதுக்கு தேவைப்படும், அதனால பலம் தேவைப்படும், அதனால பெண்கள் வேணாம் அப்படிங்கிறாரு. அங்க வந்து பெண்கள் வந்து சொல்றாங்க, சுபிக்ஷா ரம்யா அப்படின்னு நினைக்கிறேன், இல்ல இல்ல அது மாதிரி சொல்லாதீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து விஜேஎஸ் கேட்கிறாரு, ஏமா அங்க நீங்க சொன்னீங்களே, நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் வந்து ம் சார் ஆண்கள்ல சும்மா உட்காந்துக்கிட்டு பெண்களை வேலை வாங்குற மாதிரி தப்பா வெளியே போயிடும் சார். எப்படி போகும்? இல்ல யாரு நினைச்சிட்டு இருக்கேன், கூட இருக்கவங்க எல்லாம் போட்டியாளர்கள்ல, அவங்க சக போட்டியாளர்கள்ல ஒரே கப்புக்காக தானே எல்லாருமே போட்டி போட்டுருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களை உட்கார வச்சுட்டு பெண்களை வேலை வாங்குற மாதிரி தப்பா அப்படி போயிடுமா? அப்படி எடுத்துப்பாங்களா? யார் எடுத்துப்பாங்க? இவரை மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்கல்ல கொஞ்சம் பேரு, அவங்க வேணா எடுத்துப்பாங்க, மற்றவங்க எப்படி எடுப்பாங்க? அதெல்லாம் மோசமா இருக்குல்ல இந்த தாட்டு. இதை வந்து இவர் பேச உண்ணுமா? கமல் சார் இருந்தா அப்படி பண்ண மாட்டாரு அப்படின்ட்டு இருக்கிறாரு. நீங்க மாயா மாயான்னு சொல்றத பார்க்கும்போது நீங்க எல்லாம் சீசன் செவன் வந்திருக்கணும். கமல் சார் ஒரு ரெட் கார்டு இல்ல பத்து ரெட் கார்டு கொடுத்து பொல பொலன்னு பொலந்து அனுப்பியிருப்பாரு. விஜேஎஸ் வந்து சில நேரங்கள்ல கவுண்டர் போடாம எஸ் மறந்துறாரா என்னன்னு தெரியல, இல்ல சரியா வராம உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா எல்லா நேரத்திலயும் மறந்தெல்லாம் உட்கார சொல்ல நோஸ்கட் பண்றாரு தான், அது நல்லது ஒரு வகையில கண்டஸ்டன்ட்டுக்கு. இப்ப பேச விடாம பண்ணிட்டாரு அப்படின்னு கமல் சார் வந்து பேச விடுவாரு. பேச விட்டு ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு வார்த்தைக்கு அடி விடுவாங்க. எப்படி பேசினாலும் எப்படி போனாலும் அணை கட்டுறாங்களே அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எப்படி பேசினாலும் அடி விடுவாங்க. அதுக்கப்புறம் இனிமே வாயை திறந்தா கன்ஃபார்ம் அடி அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ட் வாயை திறக்க மாட்டாங்க.
அந்த நிலைமைக்கு விடாம இவர் இவர் இயல்புல வந்து உட்காருங்க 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 அப்படிங்கிறாரு. இவரோட அரிய கருத்துக்கள் அப்படின்ட்டு இவரு உளரும் போது வந்து அப்படி பேசாதீங்க சார், அப்படி பேசக்கூடாது சார், பேசக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சாரு. கமல் சார்னா பேச விட்டு பேச விட்டு ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணி அடிச்சிருப்பாரு. ஸோ நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க. இதுல இப்ப வந்து பார்வதியை மாயான்னு சொல்ற மாதிரி சீசன் செவன்ல வந்து மாயா மாயான்னு சொல்லிட்டு இருந்திருந்தீங்க. அப்ப கமல் சார் இன்னும் எக்ஸ்ட்ராவே அடிச்சிருப்பாரு. ஏன்னா அந்த சீசன்ல மட்டும் அவர் வேற மாதிரி இருந்தாருல்ல. ஸோ அது தெரியாம வந்து கமல் இருந்தா பேச விடுவாரு, இங்க விஜய்ஸ் வந்து பேச விட மாட்டேங்கிறாரு. விஜய் சேதுபதி அவர்களே பேச விடுங்கள் அப்படின்ட்டு இருக்காரு. பேசுறது ஒழுங்கா பேசுனா அவரே ஏன் தடுக்க போறாரு? எல்லாம் லூசு மாதிரி உளர்னா இப்ப கமருதீனை கூட உட்காருங்க கமருதீன் அப்படின்னு ஏன் சொன்னாரு? கண்டபடி உளறது, அங்க போயிட்டு பார்வதிக்கு கிளாப் அடிக்கிறது, திவாகரை பத்தி பேசுறது, இது மாதிரிலாம் பேசினான்னா சொல்லுவாரு அவரு. கமல் சார் இருந்தா வேற மாதிரி கலாய்ச்சி விட்டுருவாரு. ஸோ இவர் வந்து எதுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் போனோன்னு சில டைம் விட்டுறாரு, சில டைம் டைலாக் வராம விட்டுறாரு. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. நல்லது தானே பண்றாரு அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு. இதுல அவரை குறை சொல்றாரு, இவரு பேச விட மாட்டேங்கிறாரு விஜேஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கண்டஸ்டன்ட்ல பார்வதி மேல செம வெறியா இருக்கிறாரு. இந்த பார்வதி மட்டும் ஜெயிச்சிட்டா சமூகத்துக்கு கேடு அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொன்னு திவாகர் வந்து இவர் எவிக்ட் ஆகி போகும்போது திவாகர் என்ன சொன்னாரு, போறதுக்கு முன்னாடி நல்ல வார்த்தை சொல்லிட்டு போயிருக்காரு டைரக்டர் அப்படின்லாம் பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. இவர் என்னடான்னா வெளியே உட்காந்துட்டு திவாகரை வந்து நீங்க டைரக்ட் பண்ற சுச்சுவேஷன் வந்தா என்ன பண்ணுவீங்களா வருமா அப்படின்னு கேட்டா, அது இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி இந்த விஷயத்த எப்படியாவது வைல்டு கார்டுல போறவங்க சார் கொஞ்சம் சீக்கிரமா வைல்டு கார்டு அனுப்புங்க சார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வைல்டு கார்டு யாராவது போய் உள்ளே சொன்னா திவாகர் உள்ளவே கழுவி ஊத்த ஆரம்பிச்சிருவாரு இந்த டைரக்டரை பத்தி. சோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா சிறப்பா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டஸ்டன்ட் போடலாலும் பரவாயில்ல, விஜய் சார் நீங்க ஒன்னும் இவருக்கு பதில் கவுண்டர்லாம் கொடுக்க தேவையில்ல, திவாகர் கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் போட்டு விட்டுருங்க சார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இருக்கிற எல்லா கேமராலையும் போயிட்டு கழுவி ஊத்த ஆரம்பிச்சிருவாரு. ஸோ சூப்பரா இருக்கும் அது பாக்குறதுக்கு. என்ன சார் அப்பா மாதிரி இருந்துகிட்டு நீங்க போயிட்டு வந்து அரோராவை போய் லவ் பண்ணலாமா சார், இருக்கிறதுலே சின்ன பொண்ணு இல்லை சார் அப்படின்னு கேட்டா, அங்கதான் உள்ள ஏதோ இந்த ஷோ ஹிட் ஆகணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணா ஷோ ஹிட் ஆயிடும் அப்படின்லாம் உளறிட்டாரு. சரி ஏதோ ஆர்வத்துல உளறிட்டா அப்படி அப்படின்னு பார்த்தா இங்க வந்து அதை நியாயப்படுத்துறாருங்க. எனக்கு வயசே ஆகல, ஸ்பேஸ்ல இருக்கிறவனுக்கு வயசே ஆகாது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம், மத்தவங்களும் அப்படி பார்க்கணுமா? ஓஹோ செம்ம இல்ல இவரு என்ன ஒரு கற்பனையில இருக்காரு பாத்தீங்களா? இதுல ஒரு கதை வேற ரெடி பண்ணிருக்கா அப்படி. அந்த கதை எப்படின்னா, இவரு லவ் பண்ணல, இவர் வந்து இன்னொருத்தங்களை லவ் பண்றாரா, அந்த இன்னொருத்தங்களை மறக்கடிக்கிற அளவுக்கு அரோரா வந்து இவரை லவ் பண்ணுமா, இவங்களோட லவ்வை பார்த்து இவரு அவங்கள மறந்துடணுமா, அது கல்யாணத்துல முடியக்கூடாத ஒரு லவ்வா இது இருக்கணுமா?
கதை. ஆசை உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு பாத்தீங்களா ஆசை. இதுல ஸ்பேஸு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் ஊட்டிட்டு இருக்கிறது. நான் அங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு. நீங்க பிசிக்கலா அங்க இருக்க வேணாம். பிசிக்கலா பிக் பாஸை விட்டு யார் வெளியேறினாலும் பிக் பாஸ் வந்து அவங்க உள்ள என்னதான் பண்ணியிருந்தாலும் பிக் பாஸ் ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாராட்டி அனுப்புவாரு, அப்ப இல்ல வாழ்த்தி அனுப்புவாரு. ஆனா இவருக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. அவ்வளோ கான்ல இருந்திருக்காரு பிக் பாஸ். அவரு ஏன் கடுப்பேத்திருக்கீங்க? எத்தனை பேர் கடுப்பேத்திருப்பாங்க. அப்பெல்லாம் உடையாத ஸ்ட்ராங்கான மனுஷன் இவரை பார்த்து ஒரே வாரத்துல கடுப்பாயிருக்குன்னா அப்படின்னா பாத்துங்க இவர் எந்த லெவல்ல இருந்திருக்காரு அப்படின்னு. இதுல இன்னொரு வாரம் வேற நீங்க போன சார் ஃபினாலே வீக்ல, அப்ப என்ன பண்ணுவீங்க? எப்படி விஜய்ஸை ஃபேஸ் பண்ணுவீங்க? இதுல சொல்றாரு, நான் வந்து சொல்ல வர்றேன் கருத்தை, அவர் வந்து நிப்பாட்டுறாரு, தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாரு, தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அவருடைய பவரை யூஸ் பண்ணிக்கிறாரு. அவர் தான் பிக் பாஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு, பவரை யூஸ் பண்ணிக்கிறாரு. டீம் சொல்றத சொல்றாங்க போல இருக்கு, அதை அப்படியே வந்து அவர் செய்யறாரு, பவரை யூஸ் பண்றாரு, நோஸ் கட் பண்றாரு, தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்லாம் வேற சொல்லி வச்சிருக்கிறாரு. அடுத்து விஜய்ஸை எப்படி மீட் பண்ணுவீங்க? இல்ல நீங்க கருத்து நல்ல கருத்தா இருந்தா சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, இல்ல நான் சொல்லியிருப்பேன், சொல்லியிருந்தா பிரச்சனை ஆயிருந்தா இந்த ப்ரோக்ராம் வந்து கலீஜா சண்டையில போய் முடிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் தான் சினிமால சீனியர் அப்படிங்கிறாரு. சினிமால நீங்க சீனியர் இல்ல, சினிமால நீங்க அவுடேட்டடு. சினிமால அவருக்கு சீனியர் வந்து இன்னும் படம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் சீனியர், நீங்க இல்ல சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுல சீனியர் அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன், விஜய் சேதுபதி நண்பர் அவர்களே தயவு செய்து பேச விடுங்கள் அப்படின்ட்டு இருக்காரு. பேச விட்டா இன்னும் அதிகமா காரி துப்பிருப்பாங்க மக்கள். இன்னும் டெலிகாஸ்ட் ஆகாத ஃபுட்டேஜ் எல்லாம் அவங்ககிட்ட தானே இருக்கு. பார்த்து சார் அளவா இன்டர்வியூ கொடுங்க, இல்ல அளவா விஜய்ஸ் பத்தி பேசுங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது பேசிட்டு போறீங்க அப்புறம் கடுப்பாயிட்டு அதெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டு போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா அரோரா கூட லவ் கண்டென்ட், இவர் அப்பா பொண்ணு அந்த கண்டென்ட் எல்லாம் பண்ண மாட்டாரு. இவர் ஸ்பேஸ்ல கேட்டா வெளியே வந்து வயசானவங்க எல்லாம் நடிக்கிறாங்க, அவங்க எல்லாம் சூப்பர் ஸ்டார் கிட்ட தான் வருவாங்க அல்டிமேட்டா. சூப்பர் ஸ்டாரா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க சார், உங்களை ஏத்துக்கல சார், உங்களை இப்ப இல்ல, உங்களை ஆரம்பத்திலேயே ஏத்துக்கலையே. ஏத்துக்கிட்டு இருந்தா நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க திரும்ப திரும்ப அந்த படம் நடிச்சா அதோட முடிஞ்சு முடிஞ்சு அப்படின்னு. அப்ப உங்களை ஏத்துக்கல இல்ல, ஏத்துக்கிட்டா வயசெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படியே வந்து இப்பெல்லாம் அவரே வந்து லவ் சீன்லாம் பண்ணாம வயசான கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்காரு. இதுல இவர் வந்து ஸ்ட்ரைட்டா லவ் சீன் தான் பண்ணுவாராம், அதுலயும் ஹீரோயின் வந்து லவ் பண்ணுமா, அவங்க லவ் பண்றதுல இவர் இன்னொரு ஹீரோயினை மறந்துடணுமா? என்ன ஸ்கிரிப்ட் இது, கன்றாவி ஸ்கிரிப்ட். உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கன்றாவியான ஆசையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே முற்றும் துறந்த முனிவர்கள் மாதிரி பேசுறது. ஆஹ் இதுக்கு சம்மந்தம் இல்லாம கடவுள்கள் பேரை சொல்லிட்டாங்கன்னா மக்கள்லாம் வந்து ஏமாந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு உருட்டு. என்ன உருட்டினாலும் வேலைக்கு ஆகாது சார், அதான் சொல்லிட்டாங்கல்ல மக்கள், வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நீங்க பேசுற அந்த கருத்துக்களை அதோட நிப்பாட்டிங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா பேசுனீங்கன்னா இது சும்மா காமெடியா சொல்றதுதான், நம்ம அது சீரியஸா மீன் பண்ணி சொல்றது இல்ல. ஆனா இந்த மாதிரி கருத்துக்களை, பிற்போக்குத்தனமான கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பார்த்து நிஜமாவே மக்கள் இதை சொன்னாலும் தப்பில்லை.
தப்பில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ பிரவீன் காந்தி சார் அவருடைய இன்டர்வியூ சம்பந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளவுதான். நீங்க ஏதாவது சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.